ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ரீசெண்டாக மலேசியாவில் நடந்த நம்ம அஜித்குமாரோட ரேசிங்கில் நடிகை Sree Leela போயிருக்காங்க. அண்ட் நம்ம தல அஜித் சார் கூட சேர்ந்து ஒரு செல்ஃபியும் எடுத்திருக்காங்க. அந்த இடத்துல ஸ்ரீலீலாவை பார்த்ததுமே நிறைய பேர் கன்ஃபார்ம் பண்ணது ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படத்தில் இவங்க தான் நடிக்கிறாங்க அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. ஆல்ரெடி இந்த நியூஸ் செம்ம வைரலாக போயிட்டு இருந்தது. ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படம் Adhik Ravichandran தான் டைரக்ஷன் அப்படின்னும் போது அப்போவே நிறைய பேர் சொன்னாங்க Sree Leela கிட்ட தான் பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம தல அஜித் சாருக்கு ஜோடியாக அவங்க தான் நடிக்க போகிறாங்க. அண்ட் அந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுனால ஜனவரி மாதம் ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ மலேசியாவில் நடந்த இந்த ரேசிங்கில் நடிகை Sree Leela வந்தது அந்த நியூஸை கன்ஃபார்ம் பண்ணிச்சு. அண்ட் நடிகை Sree Leela மட்டும் இல்லை, அங்கே டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனும் போயிருந்தாரு. நம்ம தல அஜித் சாருக்கு சப்போர்ட் பண்ணி அங்கே அந்த ரேசிங்கை பார்த்து செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. அண்ட் ரேசிங் ஆரம்பித்த கொஞ்ச நேரத்திலே நம்ம தல அஜித் சாரோட கார் ரிப்பேர் ஆகிடுச்சு. அண்ட் அதை பற்றி நம்ம தல அஜித் சாரும் சொல்லியிருந்தாரு, ஆமாம் என்னோட கார் கொஞ்ச நேரத்திலே பழுதாகிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, அடுத்து எனக்கு ஒரு ரேஸ் இருக்கு, ஸோ அதை நினச்சி நான் இன்னும் என்னோட விடாமுயற்சியை விட மாட்டேன், அதை நினச்சிப்பேன் எப்போதும் விழமாட்டேன் அப்படின்னு நம்ம தல அஜித் சார் சொன்னார். A K and Sreeleela combo next year செம்ம பிளாஸ்டாக உருவாக போகுது ஏகே சிக்ஸ்டி ஃபோர் படமா. சரி okay friends, A K sixty four படத்தில் நடிகை Sree Leela நடிக்கிறது உறுதியாகி இருக்கு. அதை பற்றி உங்கள் ஒப்பீனியனை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.